Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். என் அருமையான தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் இந்த யூடியூப் மூலம் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஆடியோவை நீங்கள் கேட்டு தேவ ஆசீர்வாதத்தை பெறுவது மட்டுமன்றி உங்களுக்கு அறிமுகமானவர்கள், உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்களுக்கும் இந்த ஆடியோவை அனுப்பி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளிலும் 1 சாமுவேல் 28ஆம் அதிகாரம் முதல் வசனம். அந்நாட்களிலே பெலிஸ்தர் இஸ்ரவேலின் மேல் யுத்தம் பண்ண தங்கள் சேனைகளை போருக்கு கூட்டினார்கள். அப்பொழுது ஆகீஸ் தாவீதை நோக்கி, நீயும் உன் மனுஷரும் எவ்விதத்திலும் என்னோடே கூட யுத்தத்துக்கு வரவேண்டும் என்று அறிய கடவாய் என்றான். தாவீது ஆகீஸை பார்த்து, உம்முடைய அடியான் செய்ய போகிறதை நீர் நிச்சயமாய் அறிந்து கொள்வீர் என்றான். அப்பொழுது ஆகீஸ் தாவீதை நோக்கி, இதற்காக உன்னை எந்நாளும் எனக்கு மெய் காவலனாக வைப்பேன் என்றான். சாமுவேல் இதற்கு முன்னமே மரித்து போனான். இஸ்ரவேலர் எல்லாரும் அவனுக்கு துக்கம் கொண்டாடி அவன் ஊராகிய ராமாவிலே அவனை அடக்கம் பண்ணினார்கள். சவுல் அஞ்சனம் பார்க்கிறவர்களையும் குறி சொல்கிறவர்களையும் தேசத்தில் இராதபடிக்கு துரத்திவிட்டான். பெலிஸ்தர் கூடி வந்து சூனேமிலே பாளையம் இறங்கினார்கள். சவுலும் இஸ்ரவேல் எல்லாரையும் கூட்டினான். அவர்கள் கில்போவாவிலே பாளையம் இறங்கினார்கள். சவுல் பெலிஸ்தரின் பாளையத்தை கண்டபோது பயந்தான். அவன் இருதயம் மிகவும் தத்தளித்துக் கொண்டிருந்தது. சவுல் கர்த்தரிடத்தில் விசாரிக்கும் போது கர்த்தர் அவனுக்கு சொப்பனங்களிலாவது ஊரிமினிலாவது தீர்க்கதரிசிகளில் ஆவது மறு உத்தரவு அருளவில்லை. அப்பொழுது சவுல் தன் ஊழியக்காரரை நோக்கி, அஞ்சனம் பார்க்கிற ஒரு ஸ்திரீயை தேடுங்கள், நான் அவளிடத்தில் போய் விசாரிப்பேன் என்றான். அதற்கு அவனுடைய ஊழியக்காரர், இதோ எந்தோரிலே அஞ்சனம் பார்க்கிற ஒரு ஸ்திரீ இருக்கிறாள் என்றார்கள். அப்பொழுது சவுல் வேஷம் மாறி வேறு வஸ்திரம் தரித்து கொண்டு அவனும் அவனோடே கூட இரண்டு பேரும் ராத்திரியிலே அந்த ஸ்திரீயினிடத்தில் போய் சேர்ந்தார்கள். அவளை அவன் நோக்கி, நீ அஞ்சனம் பார்த்து எனக்கு குறி சொல்லி நான் உன்னிடத்தில் சொல்கிறவனை எழும்பி வர செய் என்றான். அதற்கு அந்த ஸ்திரீ, சவுல் அஞ்சனம் பார்க்கிறவர்களையும் குறி சொல்கிறவர்களையும் தேசத்தில் இராதபடிக்கு நிர்மூலமாக்கின செய்தியை நீர் அறிவீரே. என்னை கொன்று போடும்படி நீர் என் பிராணனுக்கு கண்ணி வைக்கிறது என்ன என்றாள். அப்பொழுது சவுல், இந்த காரியத்திற்காக உனக்கு பொல்லாப்பு வராது என்பதை கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன் என்று அவளுக்கு கர்த்தர் மேல் ஆணையிட்டான். அப்பொழுது அந்த ஸ்திரீ, உமக்கு நான் யாரை எழும்பி வர பண்ண வேண்டும் என்றதற்கு அவன், சாமுவேலை எழும்பி வர பண்ண வேண்டும் என்றான். அந்த ஸ்திரீ சாமுவேலை கண்ட மாத்திரத்தில் மகா சத்தமாய் கூப்பிட்டு சவுலை நோக்கி, ஏன் என்னை மோசம் போக்கினீர்? நீர்தான் சவுலாச்சுதே என்றாள். ராஜா அவளை பார்த்து, நீ பயப்படாதே, நீ காண்கிறது என்ன என்று கேட்டான். அதற்கு அந்த ஸ்திரீ, தேவர்கள் பூமிக்குள்ளிருந்து ஏறி வருகிறதை காண்கிறேன் என்று சவுலுக்கு சொன்னாள். அவருடைய ரூபம் என்ன என்று அவளை கேட்டான். அதற்கு அவள், சால்வையை போர்த்து கொண்டிருக்கிற ஒரு முதிர்ந்த வயதான மனுஷன் எழும்பி வருகிறான் என்றாள். அதனாலே சவுல் அவன் சாமுவேல் என்று அறிந்து கொண்டு தரை மட்டும் முகம் குனிந்து வணங்கினான். சாமுவேல் சவுலை நோக்கி, நீ என்னை எழும்பி வர பண்ணி என்னை கலைத்தது என்ன என்று கேட்டான். அதற்கு சவுல், நான் மிகவும் நெருக்கப்பட்டிருக்கிறேன், பெலிஸ்தர் எனக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுகிறார்கள், தேவனும் என்னை கைவிட்டார், அவர் தீர்க்கதரிசிகளிலாவது சொப்பனங்களிலாவது எனக்கு மறு உத்தரவு அருளுகிறதில்லை. ஆகையால் நான் செய்ய வேண்டியதை நீர் எனக்கு அறிவிக்கும்படிக்கு உம்மை அழைப்பித்தேன் என்றான். அதற்கு சாமுவேல், கர்த்தர் உன்னை விட்டு விலகி உனக்கு சத்துருவாய் இருக்கும்போது நீ என்னிடத்தில் கேட்பானேன்? கர்த்தர் என்னை கொண்டு சொன்னபடியே செய்து முடித்து ராஜ்யத்தை உன் கையிலிருந்து பறித்து அதை உன் தோழனாகிய தாவீதுக்கு கொடுத்து விட்டார். நீ கர்த்தருடைய சொற்கேளாமலும் அமலேக்கின் மேல் அவருக்கு இருந்த கோபத்தின் உக்கிரத்தை தீர்க்காமலும் போனபடியினால் கர்த்தர் இன்றைய தினம் உனக்கு இந்த பிரகாரமாக செய்தார். கர்த்தர் உன்னுடைய ஜனமாகிய இஸ்ரவேலரையும் பெலிஸ்தர் கையில் ஒப்பு கொடுப்பார். நாளைக்கு நீயும் உன் குமாரரும் என்னோடு இருப்பீர்கள். இஸ்ரவேலின் பாளையத்தையும் கர்த்தர் பெலிஸ்தரின் கையில் ஒப்பு கொடுப்பார் என்றாள்.
அந்த க்ஷணமே சவுல் நெடிந்தாங்கிடையாய் தரையிலே விழுந்து சாமுவேலின் வார்த்தைகளினாலே மிகவும் பயப்பட்டான். அவன் ராப்பகல் முழுவதும் ஒன்றும் சாப்பிடாதிருந்தபடியினால் அவன் பலவீனமாய் இருந்தான். அப்பொழுது அந்த ஸ்திரீ சவுலினிடத்தில் வந்து அவன் மிகவும் கலங்கி இருக்கிறதை கண்டு அவனை நோக்கி, இதோ உம்முடைய அடியாளாகிய நான் உம்முடைய சொற்கேட்டு என் பிராணனை என் கையிலே பிடித்து கொண்டு நீர் எனக்கு சொன்ன உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்தேன். இப்பொழுது நீர் உம்முடைய அடியாளுடைய சொல்லை கேளும். நான் உமக்கு முன்பாக கொஞ்சம் அப்பம் வைக்கிறேன், அதை புசிப்பீராக. அப்பொழுது நீர் வழி நடந்து போகத்தக்க பலன் உமக்குள் இருக்கும் என்றாள். அவனோ தட்டுதல் பண்ணி, நான் புசிக்க மாட்டேன் என்றான். ஆனாலும் அவனுடைய ஊழியக்காரரும் அந்த ஸ்திரீயும் அவனை மிகவும் வருந்தி கொண்டதினால் அவன் அவர்கள் சொற்கேட்டு தரையிலிருந்து எழுந்திருந்து கட்டிலின் மேல் உட்கார்ந்தான். அந்த ஸ்திரீயினிடத்தில் கொழுத்த கன்றுக்குட்டி ஒன்று வீட்டில் இருந்தது. அதை தீவிரமாய் அடித்து மா எடுத்து பிசைந்து அதை புளிப்பில்லா அப்பங்களாக சுட்டு சவுலுக்கும் அவன் ஊழியக்காரருக்கும் முன்பாக கொண்டு வந்து வைத்தாள். அவர்கள் புசித்து எழுந்திருந்து அந்த ராத்திரியிலேயே புறப்பட்டு போனார்கள். கருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த நாளிலும் 1 சாமுவேல் 28ஆம் அதிகாரம் 1 முதல் 25 வசனங்களை நான் வாசித்திருக்கிறேன். இந்த அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா, இதுல ஆகீஸ் ராஜா இஸ்ரவேலர்களை படையெடுத்து போகிறார். இப்படி படையெடுத்து போகும்போது அவர் சொல்றாரு, நாங்க இத மாதிரி படையெடுத்து போகிறோம், அதனால நீயும் உன் கூட இருக்கிறவங்களும் என் கூட யுத்தத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்றார். பார்த்தீங்கன்னா இப்ப தாவீதுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை. ஒன்று, இந்த ஆகீஸ் ராஜா கூட போனா இஸ்ரவேலர்களை எதிர்த்து நிற்கணும், அப்போ சவுலோடு எதிர்த்து போரிடணும். இல்லை அப்படி வரமாட்டேன்னா ஆகீஸ் ராஜாவுடைய கோபத்துக்கு ஆளாகணும். ஆனா அந்த இடத்துல ஆண்டவர் என்ன பண்றாரு, அவனை அதிசய விதமாய் தப்புவிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அவர் எப்படி தப்புவித்தார் என்று சொல்லி நாம் அடுத்த அதிகாரத்துல நாம் நாளைக்கு தியானிக்கலாம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஆகீஸ் ராஜா இப்படி சொன்ன உடனே நீ இதை மாதிரி என் கூட வா அப்படின்னு சொல்லும்போது இவன் சரின்னு சொல்லும்போது நான் உன்னை மெய்க்காவலனாக இதுக்கே வைப்பேன் அப்படின்னு சொல்லி இந்த ஆகீஸ் ராஜா தாவீதை அவன் புகழ்கிறான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த யுத்தம் ஆரம்பிக்க முன்னாலேயே சாமுவேல் தீர்க்கதரிசி மரணம் அடைந்து விடுகிறான். இதுக்காக ஜனங்கள் துக்கம் கொண்டாடுறாங்க. பார்த்தீங்கன்னா இந்த சவுல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சனம் பார்க்குறவங்க, குறி சொல்கிறவங்கெல்லாம் அந்த நாட்டில் இல்லாதபடிக்கு எல்லாரையும் என்ன பண்ணானா, இராதபடி துரத்தி விட்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது 3வது வசனத்தில். ஆனால் இவன் நாட்டிலிருந்து இவர்களை துரத்தி விட்டானே தவிர இவனுடைய மனசுல இருந்து அவர்களை துரத்தலை. நாட்டிலிருந்து துரத்திட்டான், இதை மாதிரி அஞ்சனம் பார்க்கக்கூடாது, குறி சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி. இப்போ இவனுக்கு ஒரு காலகட்டம் வருது. என்னன்னா, ஆண்டவர் இவனை விட்டு விலகிட்டாரு, இவன் கூட வந்து ஆண்டவர் பேசலை. ஆண்டவர் சொப்பனம் இல்லைன்னா அந்த அதாவது ஊரிம் அப்படின்னு சொல்லி அதனாலேயோ இல்லை தீர்க்கதரிசிகளை கொண்டோ இந்த அதாவது சவுலோடு ஆண்டவர் பேசலை. ஏன்னா இவன் ஆண்டவரை விட்டு விலகினதுனால ஆண்டவர் இவனோடு பேசலை. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, தேவன் நம்மோடு கூட பேசுகிற தேவன். ஆனா நம்மோடு பேசலைன்னா நமக்குள்ள ஏதோ ஒரு குறை இருக்கு, நாம் அதை சரி செய்து கொள்ள வேண்டும். இப்போ அவன் கூட பேசலைன்னு உடனே அவனுக்கு எதிர்காலத்தை குறித்தான ஒரு பயம் வருது. இப்போ போருக்கு அவங்க கடந்து போகணும். பெலிஸ்தரை பார்த்து இவனுக்கு எப்படி இருக்கான், ஒரு பயம் இவனுக்குள்ள பிடிக்குது. அப்போ ஆண்டவரும் ஒண்ணுமே பேசலையே அப்படின்னு சொல்லி இவனுக்குள்ள கவலை வந்த உடனே கூட இருக்கிறவங்கள பார்த்து கேட்குறான், நம்ம நாட்டில் அஞ்சனம் பார்க்குறவங்க இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்குறான். கேட்கும்போது அதில் ஒருத்தன் சொல்கிறான், எந்தோரில் அஞ்சனம் பார்க்குற ஒரு ஸ்திரீ இருக்கிறாள் அப்படின்னு சொன்ன உடனே இந்த சவுல் என்ன பண்றாரு, அந்த ராஜ வஸ்திரத்தை எல்லாம் எடுத்துட்டு சாதாரண ஒரு வேஷம் மாறி அவன் கூட ஊழியக்காரனை கூட்டுக்கிட்டு போறார். அந்த ஸ்திரீயை பார்க்கறதுக்கு போறாங்க. இப்படி போகும்போது அந்த ஸ்திரீ கிட்ட போயிட்டு சொல்றாரு, இதை மாதிரி எனக்கு இந்த பிரச்சனை, இதுக்கு வரணும், அதாவது தீர்ப்பு, அதாவது எனக்கு சொல்லு, குறி சொல்லு, அஞ்சனம் பார்த்து சொல்லு அப்படின்னு சொல்லும்போது அவ சொல்றா, நாட்டில் சட்டம் இருக்குது, ராஜா எல்லாரையும் துரத்துனாரு, இப்போ என்னை இக்கட்டில் கொண்டு வைக்கிறீங்களே, என் பிராணனுக்கு கண்ணி வைக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறான். அந்த நேரத்தில் சவுல் என்ன சொல்றான், அதெல்லாம் உனக்கு ஒரு பொல்லாப்பும் வராது அப்படின்னு கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்றேன்னு ஆணையிடுறான். அப்போ எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, சவுல் கர்த்தருக்குள்ள இல்லை, அவனோட ஆண்டவர் பேசல, ஆனாலும் துணிகரமா அந்த இடத்துல சொல்றான், நான் கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன் என்று சொல்லி. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் ஆண்டவருடைய பிள்ளைகள் பாவத்துல இருந்து கொண்டு சாபத்துல வாழ்ந்து கொண்டு ஆண்டவருக்கு பிரியமில்லாத வேண்டாத காரியங்களை செய்து கொண்டு இதை மாதிரி ஆணையிட்டா ஆண்டவருடைய கோபம் உங்க மேல வரும். இப்போ இதை மாதிரி சொன்ன உடனே அந்த ஸ்திரீ கேட்குறான், உங்களுக்கு யாரை எழுப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது சாமுவேலை அப்படின்னு சொல்றான். சாமுவேலை எழுப்பி கொடுன்னு சொன்ன உடனே இவள் என்ன பண்றா, அந்த சாமுவேல் அதாவது சொன்ன உடனே அந்த சாமுவேல், அதாவது அதிலிருந்து அவங்க சொன்ன உடனே எழுந்து வர மாதிரி அதை பார்க்குறான். இதை பார்க்கறது வந்து சவுல் பார்க்கல, இந்த ஸ்ரீ தான் பார்க்குறான். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த அஞ்சனம் பார்க்கிறவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா, அஞ்சனம் பார்க்கிறவங்க அதாவது இவங்களுக்குன்னு ஒரு என்ன பண்ணுவாங்க, ஒரு அசுத்த ஆவி இவங்களோடு தொடர்பு வைத்துக் கொள்ளும். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த ஆவிகள் என்ன பண்ணும்னா மற்றவங்களுக்கு அது தீங்கு விளைவிக்கும்படி தங்களுடைய, அதாவது தங்களோடு பழகிய ஒரு அசுத்த ஆவியை ஏவி விடுறது தான் என்னது, பில்லி சூனியம். பில்லி சூனியம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த மந்திரவாதிகளோ இல்லை அந்த அஞ்சனம் பார்க்குறவங்க தன்னோட ஒரு அசுத்தாவியை வைத்து கொள்வார்கள், அதை அடிமைப்படுத்தி வைத்து கொள்வார்கள். அப்போ அது மற்றவங்களுக்கு தீங்கு செய்யணும்னா அதை என்ன பண்ணுவாங்க, அதை ஏவி விடுவாங்க. இதுதான் பில்லி சூனியம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த பார்த்தீங்கன்னா இவங்க இந்த அதாவது மாய மந்திரங்களில் தொடர்புடையவங்க பார்த்தீங்கன்னா அந்த சாத்தானின் தூதர்களாகிய அசுத்த ஆவிகளிடத்திலிருந்து என்ன பண்ணுவாங்களாம், தகவலை பெற்றுக்கொள்வார்கள். பெற்றுக்கொண்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, யார் யாருக்கு என்ன செய்யணுமோ அதை செய்வாங்க. ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, அப்போ இந்த அசுத்த ஆவிகளோடு இவளுக்கு தொடர்பு இருந்ததுனால இப்போ அங்க சொன்ன உடனே அதுல இருந்து ஒரு ஆவி எழுந்து வருகிறது. அப்போ இது வந்து சவுல் கண்ணுக்கு தெரியல, ஆனா இதை யார் பார்க்கிறா, அந்த அஞ்சனம் பார்க்கிற அந்த மகள் பார்க்கிறதை பார்க்கிறோம். உடனே இவன் கேட்கிறான் சவுல், யார் எழுந்து வந்திருக்கிறா அப்படின்னு சொன்னா அவன் சொல்றான், அதாவது ஒரு முதிர் வயதானவர் வந்திருக்கிறார். அப்போ அவர் எப்படி இருக்கிறாரு அப்படின்னு கேட்டா அவ சொல்றா, அவர் வந்து ஒரு போர்வையை போர்த்தி கொண்டிருக்கிறார் அப்படின்னு உடனே சவுலுக்கு புரிஞ்சுது, அதாவது சவுலுக்கு புரிஞ்சிச்சு அது சாமுவேல் என்று சொல்லி அவன் கீழே விழுந்து சாஷ்டாங்கமா விழுந்து வணங்குறான். ஆனா இந்த எழும்பி வந்ததையோ அந்த உருவத்தையோ சத்தத்தையோ யார் கேட்கல, சவுல் கேட்கல, அவகிட்ட கேட்டுதான் தெரிந்து கொள்கிறான். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த அந்த அதாவது எப்படி ஒரு மரித்து போன கர்த்தருக்குள்ள நித்திரை அடைந்த ஒரு தீர்க்கதரிசியை ஒரு செத்த ஆவியை கொண்டு எழுப்ப முடியுமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா எழுப்ப முடியாது. ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இதுல பாத்தீங்கன்னா ஏசாயா 14ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம், உன் ஆடம்பரமும் உன் வாத்தியங்களின் முழக்கமும் பாதாளத்தில் தள்ளுண்டு போயிற்று, புழுக்களே உன் படுக்கை, பூச்சிகளே உன் போர்வை. அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளியே, நீ வானத்திலிருந்து விழுந்தாயே, ஜாதிகளை ஈனப்படுத்தினவனே, நீ தரையிலே விழ வெட்டப்பட்டாயே. நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், வடபுறங்களில் உள்ள ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்திலே வீற்றிருப்பேன் என்றும், நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்றும் நீ உன் இருதயத்தில் சொன்னாயே. ஆனாலும் நீ அகாதமான பாதாளத்திலே தள்ளுண்டு போனாய். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த இடத்துல இதை யாரை குறிக்கிறதுனா, இதுல லூசிஃபரை குறிக்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் அதாவது ஆராதிக்க சொன்ன அந்த நாட்கள்ல ஆண்டவர் அதாவது தேவ தூதர்களை உண்டாக்கி தேவனை துதிக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது இந்த லூசிஃபர் என்ன பண்றான், நான் ஆண்டவருக்கு மேல ஏறுவேன், ஒரு படி ஆண்டவருக்கு மேல போவேன் அப்படின்னு சொல்லி அவன் மனதுல நினைச்சதுனால ஆண்டவர் அவனை கீழே தள்ளினார். பாருங்க, அவன் கீழே தள்ளப்பட்ட தூதனாய் விழும்போது அநேக தூதர்களை அவனோடு கூட தள்ளப்பட்ட தூதர்களாய் கொண்டு வந்தான். இதுதான் அசுத்தாவியாய் சுற்றி திரிகிற ஒரு காரியம். மரித்தவர்கள் மறுபடி திரும்ப எழும்பி வருவதும் இல்லை, மரித்தவர்கள் பேயாய் இந்த உலகத்தில் அலைவதும் இல்லை. என கருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு மனிதன் மரித்தால் அவன் போகிறது ரெண்டு இடம். அந்த ஆத்துமா, அவன் ஜீவன் போகும் பொழுது அவனுக்குள்ள இருக்கிற விலையேற பெற்ற ஆத்துமா அது கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அது தன்னை தந்த தேவனிடத்தில் இளைப்பாறு ஸ்தலத்துல கடந்து போகும். அதே சமயத்துல இந்த உலகத்துல வேண்டாத காரியங்களை செய்து தேவனுக்கு பிரியமில்லாமல் வாழ்ந்து பாவங்களை தண்ணியை போல பருகினவர்கள், அவர்கள் அந்த ஆத்துமா அதாவது மடிந்தால் அது போகக்கூடிய இடம் நரகம். ஹல்லேலூயா. இது ரெண்டை தவிர அது ஆத்துமா எங்கேயும் சுத்திட்டு இருக்காது. ஹல்லேலூயா. அது பூமியில சுத்திட்டு வராது. சிலர் சொல்லுவாங்க, ஆயுசு நாட்கள் முடிகிற வரைக்கும் அது பூமியில சுத்திட்டு வரும். சுத்தாது. அசுத்த ஆவி எதுவுமே இல்லை. ஏன்னு சொன்னா இது செத்த உடனே ஒண்ணு ஆண்டவருடைய பிள்ளைகளா இருந்தா தேவனிடத்துல போய் சேரும். ஆண்டவருடைய பிள்ளைகள் இல்லாமல் இந்த உலகத்துல பாவத்தையும் அக்கிரமத்தையும் செய்தா அதுக்கு அந்த நரகம் என்கிற இடம் ஆயத்தமா இருக்கிறது. இந்த ரெண்டு இடத்துலையும் போய் சேர்ந்துரும். ஆனா இப்போ அசுத்த ஆவி என்று சொல்லி செத்த ஆவி என்று சொல்லி அந்த சுத்தி அலைந்து கொண்டிருக்கிறது யார் என்று சொன்னால் தள்ளப்பட்ட தூதர்கள். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவருக்கு கீழ்ப்படியாமல் ஆண்டவருக்கு மேல ஏறி போவேன்னு சொன்ன அந்த லூசிஃபர் கூட்டத்தை சேர்ந்த தள்ளப்பட்ட தூதர்கள் அவர்கள் அந்தந்த ஏரியாவில் இப்போ ஒருத்தர் இறந்து போனால் அவர்களை குறித்து அவங்களுடைய அதாவது கடந்த கால வாழ்க்கையை அறிந்து வைத்து கொண்டிருக்கும். அப்பொழுது இது மரித்ததை போல வந்து இதை மாதிரி ஏவி விடும்போது செத்தவங்க பேரை சொல்லி அவங்களுடைய அதாவது பழைய காலத்தை அது சொல்லுமே தவிர அதனுடைய வருங்காலத்தை சொல்ல முடியாது. பழைய காரியம், அவங்களுடைய பழைய காரியங்களை அறிந்து கொண்டு சொல்வார்கள். அதே போலதான் இந்த இடத்துல இப்படி அதாவது அதுங்க வந்து எந்தெந்த ஆட்களுக்கு ஏத்தா போல அந்த உருவத்தோடு எழுந்து வரும். இவங்க கூப்பிடும்போது, இவங்க பூஜை பண்ணி கூப்பிடும்போது அந்த உருவத்தோடு எழுந்து வரும். இப்போ சாமுவேல் எப்படி இருந்தான்னு அதுக்கு தெரியும். அதனால சாமுவேல் உருவத்தோடு எழுந்து வருது. அப்போ எழுந்து வந்தப்போ அதாவது எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை இந்த சாமுவேல்கிட்ட கேட்கும்போது, அதாவது அந்த அசுத்தாவி எழுந்து வருது, அந்த அசுத்தாவி கிட்ட கேட்கும்போது அதாவது அது என்ன சொல்லுதுன்னா, கர்த்தர் உன்னை விட்டு விலகி உனக்கு சத்ருவாய் இருக்கும்போது நீ என்னிடத்தில் கேட்பானேன். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, அப்போ அதுக்கு நல்லா தெரியும் இவன் ஆண்டவரை விட்டு விலகிட்டான்னு தெரியும். ஏன்னா விலகுனதுனால தானே அஞ்சனம் பார்க்க ஓடி வந்திருக்கிறான், அதுக்கிட்ட போய் குறி கேட்க ஓடி வந்திருக்கிறான். இப்போ நீ விலகிட்டேன்னு நல்லாவே தெரியும், சொல்லுது நீ விலகிட்ட, ஆனால் ஆண்டவர் உன்னிடத்துல இல்லை, அவர் உன் ராஜ்யத்தை தாவீது கையில் கொடுத்துட்டாரு, நீ போரில் போனாலும் ஜெயிக்க மாட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சொன்ன உடனே அந்த பிசாசு சொன்ன உடனே அவன் என்ன பண்ணுறான், உடஞ்சி போயிடுறான். அது மட்டும் இல்லை, அது சொல்கிற இன்னொரு காரியம் என்னன்னா, பாருங்க 19ஆம் வசனம், கர்த்தர் உன்னுடைய ஜனமாகிய இஸ்ரவேலரையும் பெலிஸ்தர் கையில் ஒப்பு கொடுப்பார், நாளைக்கு நீயும் உன் குமாரரும் என்னோடு இருப்பீர்கள், இஸ்ரவேலின் பாளையத்தையும் கர்த்தர் பெலிஸ்தரின் கையில் ஒப்பு கொடுப்பார் என்றான். பாருங்க, அப்ப சொல்லுது நாளைக்கு நீயும் உன் பிள்ளைங்களும் என் கிட்ட இருப்பீங்க அப்படின்னு. அப்போ ஒரு ஆண்டவரை விட்டு விலகினவன், ஆண்டவரை விட்டு தூரமாய் போனவன், ஆண்டவர் அவனோடு கூட இடைப்படாத பட்சத்தில், அது மட்டுமல்ல கடைசி நாட்களில் வந்து அஞ்சனம் பார்த்து கொண்டிருக்கிற சவுல் எப்படி சாமுவேல் இருக்கிற இடத்துக்கு போக முடியும்? யோசித்து பாருங்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு தீர்க்கதரிசி இருக்கிற இடத்துல ஒரு குற்றவாளியான சவுல் போக முடியுமா? முடியாது. அப்போ அந்த பிசாசு சொல்லுது, நீ என் கூட நாளைக்கு இருப்ப அப்படின்னு சொல்லுது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, அதே போல அவன் போருக்கு போறான், போய் அதுல தோத்து போய் அவன் என்ன பண்றான், இறந்து போகிறதை நாம் பார்க்கிறோம். அதாவது அவன் அதாவது போருக்கு போகலை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் அவன் என்ன பண்றான், அதாவது இருக்கிறான். இவன் ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு அந்த தரையிலேருந்து எழும்பாம இருக்கிறான். அப்படி எழும்பாம இருக்கும்போது அவ சொல்றா, ரொம்ப நீங்க இதுவா இருக்கிறீங்க, பலவீனமா இருக்கிறீங்க, நான் சாப்பாடு ஆகாரம் செய்கிறேன் சாப்பிடுங்கன்னு சொல்றா. ஆனா கேட்கல. அப்புறம் அவங்க ஊழியக்காரனும் கூட வந்தவங்களும் சொன்ன உடனே இவன் கட்டிலில் ஏறி உட்கார்றான். அவ போய் அவங்க வீட்டில் ஒரு கொளுத்த கன்று இருக்கு, அதை அடித்து புளிப்பில்லா அப்பத்தை சுட்டு கொடுத்து இதை சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு பலன் இருக்கும்னு சொல்லி அதை அவன் அந்த இடத்துல அவ செய்த ஆகாரங்களையும் புசித்து அப்புறமா அந்த ராத்திரியிலேயே அந்த இடத்த விட்டு புறப்பட்டு போனான்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கணும் அப்படின்னு நினச்சா நாளைக்கு 29ஆம் அதிகாரத்தை வாசித்து அதில் உள்ள காரியங்களை நாம் தியானிக்கலாம். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, அப்போ இந்த உலகத்தில் செத்து போனவங்க திரும்ப வரமாட்டாங்க. அல்லேலூயா. செத்து போனவங்க வேற பிறவியில் பிறக்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் ஒரே வாழ்க்கை, மனிதனுக்கு ஒரே வாழ்க்கை தான். அவன் வாழ்க்கை முடிஞ்சதுன்னா ரெண்டு இடம் இருக்குது. ஒன்று அதாவது இளைப்பாறுதல் ஸ்தலம், அதாவது பரலோகம் போல இளைப்பாறுதல் ஒரு ஸ்தலம் இருக்குது. செத்தவங்களாம் அந்த இடத்துல அவங்க ஆத்துமா இருக்கும். அதே போல் இன்னொரு இடத்துல ஆண்டவருக்கு பிரியமில்லாமல் வாழ்ந்து மரித்தவர்கள் அவங்களுக்கு ஒரு இடம் இருக்குது, அதுதான் நரகம். இந்த ரெண்டு இடத்துலையும் அந்த செத்த உடனே அந்த மனிதர்களுடைய ஆத்துமா கடந்து போய்விடும். இந்த உலகத்தில் எதுவும் செத்த ஆவி அது என்ன பண்ணாது, சுத்தாது. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, அப்போ செத்த ஆவியை போல நடிக்கிறது, செத்தவங்களை போல பேசுறது, அவங்கள போல அது என்ன பண்ணும், ஆக்டிங் பண்ணும். அப்போ அதை போல பேசுறது யாருன்னா தள்ளப்பட்ட தூதர்கள். தள்ளப்பட்ட வானத்திலிருந்து ஆண்டவர் சபித்து தள்ளப்பட்ட லூசிஃபரும் லூசிஃபரோடு இருந்த தூதர்களும், தள்ளப்பட்ட தூதர்கள் தான் இந்த காரியத்தை செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை நாம் இந்த சாப்டர்ல நம்ம நல்லா உணர்ந்து கொள்ள முடியும். ஏன்னு சொன்னா கர்த்தருக்குள் மரித்த யாரையும் அவங்க எழுப்பி, எந்த மந்திரவாதியும் எழுப்பி அவங்கள பேச வைக்க முடியாது. ஏன்னு சொன்னா சாமுவேல் ஒரு தீர்க்கதரிசி. அந்த தீர்க்கதரிசியை எழுப்புறதுக்கு, அதாவது ஒரு பிசாசுடைய சத்தத்தை கேட்டு அவர் எழுந்து வர்றதுக்கு அவ்வளோ லேசான ஆள் இல்லை. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, அதனால செத்தவங்க அப்படியே ஆவியா சுத்துவாங்களா, அப்படியா இப்படியான்னு சொல்லி ஒரு பயம் உங்களுக்குள்ள இருந்தா அந்த பயத்தை எடுத்து போடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். ஸ்தோத்திரிக்கிறேன் ஆண்டவரே, மகா பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரிக்கிறேன், துதிக்கிறேன், துதிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, இந்த நாள்லையும் கூட இந்த வேதத்தை அறிந்து கொள்ளும்படியா எங்களுடைய கண்களை நீங்க திறந்ததுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, அம்மா நன்றியோடு ஸ்துதிக்கிறபர தீரபா லபா கரபா தீபா லபா கரபா ரீமா கரபா தூரபௌலியா கரபா. இது வரைக்கும் ஆண்டவரே செத்து போனவங்க ஆண்டவரே அப்பா தேவனே ஆண்டவரே சுத்திட்டு வராங்க, செத்து போனவங்க எங்க வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க, உலாவுறாங்க, இப்படியெல்லாம் சொல்லி பயந்து நடுங்கி கொண்டு இருக்கிற உங்களுடைய பிள்ளைகளுடைய பயத்தை எடுத்து போடுங்க அப்பா.
ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரிக்கிற, துதிக்கிற, துதிக்கிறப்பா. மரித்தவர்கள் திரும்பி வருவதில்லை என்பதை ஆண்டவரே பிள்ளைகள் திட்டமாய் அறிந்து கொள்ளட்டும் ஏசப்பா. ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிறவர தீரபா லபா கரபா ரீபா கரபா தூரபா கரபா தீரபா கரபா ரிகாத நைக்கரபா ஓரபா கரபா தீனமா கரபா. வேதத்தின் மூலமாய் ஆண்டவரே நீர் கொடுத்த ஆண்டவரே இந்த வெளிச்சத்துக்காய் ஆண்டவரே வார்த்தைகளுக்காய் நன்றி சொல்லி துதிக்கிறேன் ஆண்டவரே. ஷபரபா லபரபா கபரபா லபரபா துருவி கரப லபரபா. இந்த நாளிலும் கிறிஸ்தவர்கள் கூட இதை குறித்து ஆண்டவரே ஒரு பயத்தோடு இருந்தா தகப்பனே ஆண்டவரே அந்த பயத்தின் ஆவி அவர்களை விட்டு எடுத்து போடுங்க ஆண்டவரே. ரீபா லாக்கா தீமா ராக்கா ஷாலா ரபா கரபா. ஆண்டவரே உம்முடைய கிருபை அவங்கள தாங்கட்டே ஏசப்பா. ஆவியாண்ட கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறப்பா. நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, நீங்க வழி நடத்துங்க. ஆவியானதாமே பெரிய காரியங்களை செய்யுங்க ஏசப்பா. இந்த நாள்லயும் கூட ஆண்டவரே இதை யூடியூப் மூலம் பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. அவங்களுக்குள்ள இருக்க அந்த பயத்தின் ஆவியை எடுத்து போடுங்க. அவங்க குடும்பத்தை ஆசீர்வதிங்க, பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்பா படிக்கிற வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, சிறு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஆவியானதாமே பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. God bless you.